ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகளை பார்த்துட்டு இருக்கிறோம். புரட்டாசி மாதத்தினுடைய சிறப்பு பதிவுகளாக. அதுல புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய மிக முக்கியமான ஒரு விரத நாளாகிய மகாலய பக்ஷ அமாவாசையை எவ்வாறு கொண்டாடணும், எந்த நேரத்துல நாம தர்ப்பணம் பண்ணணும், அன்றைக்கு செய்ய வேண்டிய தான தர்மங்கள் என்ன, அன்றைய நாளின் வழிபாட்டு பலன்கள் என்ன அப்படிங்கிற அனைத்தையும் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க. ஒரு ஆண்டு முழுவதும் நமக்கு மாதம் தோறும் அமாவாசை அப்படிங்கிற ஒரு நாள் வருது. இந்த அமாவாசை அப்படிங்கிற நாள் முன்னோர்களை வழிபடக்கூடிய ஒரு உன்னதமான நாள், முன்னோர் வழிபாட்டுக்கு சிறப்பான நாள். இப்படி நிறைய விஷயங்களை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அதுல மறந்து போனது, திதி தெரியாதது, எங்களால் மற்ற அமாவாசைகளில் வழிபட முடியவில்லை இப்படிங்கிற எந்த காரணமாக இருந்தாலும் ஒரு ஆண்டு முழுவதும் வழிபடாமல் இருந்ததை நிவர்த்தி செய்து கொள்ளுவதற்கு ஒரு வடிகாலாக அமையக்கூடியது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மகாலயபக்ஷ அமாவாசை. ஏன் இந்த மகாலயபக்ஷ காலம் என்பது மிக உயர்ந்தது அப்படிங்கிறதுக்கு நான் ஏற்கனவே நிறைய பதிவுகள் கொடுத்திருக்கேன். இந்த ஆண்டு கூட மகாலயபக்ஷ நாட்களை பற்றி எந்தெந்த நாள்ல எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு பதிவும் கொடுத்திருந்தேன். அநேகமாக பார்த்திருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அதோடைய லிங்க்கும் சேர்க்கிறேன். மகாலயபக்ஷ காலம்னா என்ன, அது எந்தெந்த நாள்ல என்ன வழிபாடுகள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. சரி, இந்த பதினாலு நாளும் எங்களால எதுவுமே செய்ய முடியலமா, பதினஞ்சாவது நாள் ஒரே ஒரு நாள் தான் எங்களுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னா அமாவாசையை கண்டிப்பாக தவற விடாதீங்க. ஏன் இந்த முன்னோர்களுக்கு செய்யணும்? இன்னுமே இது நிறைய பேருக்கு ஒரு கேள்வியாவே இருக்கு. முன்னோர்களுக்கு ஏன் செய்யணும் அப்படின்னா ஒரு நன்றி கடனுக்காக கண்டிப்பாக ஒரு வழிபாடு அப்படிங்கிறத செய்யணும். நாம் இந்த உலகத்திற்கு வருவதற்கு காரணமாக இருந்தவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய பெரியவர்கள், முன்னோர்கள். அந்த முன்னோர்கள் இல்லைன்னா நம்ம கிடையாது. ஒருத்தர் நமக்கு ஏதாவது ஒரு உதவி செய்கின்றார், ஒரு வேலை வாங்கி கொடுக்கிறார் அப்படின்னா அவரை பார்க்கும் போதெல்லாம் நம்ம நன்றி சொல்வோம் இல்ல. அன்றாடம் நாம சம்பாதிக்கிறதுக்கு காரணமா இருந்தவர் அவர்தான் அப்படின்னு வாழ்நாள் முழுக்க அவருக்கு நன்றி சொல்லணும் இல்லையா? இந்த சொன்ன உடனே இப்ப நிறைய பேர் நினைப்பீங்க, யாருமா இந்த காலத்துல நன்றி எல்லாம் சொல்றாங்க, வேலை ஆகுற வரைக்கும் அப்படி இப்படின்னு பேசுவாங்க, ஆனதுக்கு அப்புறம் போயா அப்படின்ட்டு போயிருவாங்க இல்லையா? அப்படித்தான் உலகம் மாறி போச்சு, என்ன பண்றது? அதனால்தான் வள்ளுவ பெருந்தகை நன்றி அறிதல் அப்படின்னு ஒரு அதிகாரமே வச்சார். என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம், உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகர்க்கு அப்படின்னு எழுதினார். நன்றி மறந்தவன் வாழ்க்கையில் உய்வே பெற முடியாது அப்படின்னு வள்ளுவரே சொல்லி இருக்கிறார். நன்றி வேணுங்க. நம்மளை பெத்தவங்க, அவங்கள பெத்தவங்க, அவங்க இந்த உலகத்துக்கு வர்றதுக்கு காரணமா இருந்தவங்க, இவங்களுக்கு ஒரு மாசத்துல ஒரு நாளாவது நாம நன்றி கடன் செலுத்தணும் அப்படின்னு சொல்றோம். இதுவே கஷ்டமா இருந்தா என்ன பண்றது? அதனால தான் வருஷத்துக்கு ஒரு முறையாவது கண்டிப்பா இந்த மகாலயபக்ஷ காலத்துல ஒரு நாளை தேர்வு பண்ணி அந்த நாள்ல நாம முன்னோர்களை வழிபாடு பண்ணணும். இந்த பதினாலு நாளும் எதுக்கு சொன்னாங்க அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இன்னமும் ஒரு குழப்பமா இருக்கு. இப்போ யாராவது ஒருவர் அந்த குடும்பத்துல இருக்கிற ஒருவர் இறந்திருந்தாங்கன்னா இந்த பதினைந்து திதிகளுக்குள்ள ஏதாவது ஒரு திதியில தான் அவர் காலமாயிருப்பார். அந்த திதி தெரியல அப்படின்னா இந்த பதினைந்து நாட்களும் எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் பண்ணா எப்படியோ பதினஞ்சு திதியில ஏதோ ஒரு திதியில தான் அவங்க காலமாயிருப்பாங்க. அந்த நாள்ல நாம் அவர்களுக்கு எள்ளும் தண்ணியும் இறைத்ததற்கு சமமாகும். அப்படிங்கிறதுனாலதான் மகாலயபக்ஷ காலம் துவங்கி அமாவாசை வரைக்கும் பதினைந்து நாட்களும் தினமும் எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொன்னது. பதினாலு நாள் செய்யல, அமாவாசை அன்னைக்காவது செஞ்சுக்கலாமா அப்படிங்கிறவங்களுக்கு தான் இந்த நாள் ஒரு வரப்பிரசாதமான நாள். அதிலேயும் நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கு, இது கோவில்ல தான் செய்யணுமா, கடற்கரையில போய் செய்யணுமா, வீட்லயே செய்யலாமா, இல்ல வீட்டுல ஒரு அந்தணரை கூப்பிட்டு செய்யணுமா அப்படின்னு. உங்களுக்கு எது சௌகரியமோ அதை செய்யுங்க. எப்போதுமே என்னுடைய பதிவுகள்ல நான் சொல்ற முதல் விஷயம் என்னன்னா, உங்களால் என்ன முடிகிறதோ அதை செய்யுங்க. இப்ப கூட இந்த மகாலயபக்ஷ காலத்துல சிலர் என்ன பார்க்கும்போது கேக்குறாங்க, மா பதினாலு நாளும் எங்களால தினம் காலையில குளிக்க எல்லாம் முடியாது, அதனால நாங்க முகம் கை கால் கழுவிட்டு நாங்க வந்து இந்த எள்ளும் தண்ணீரும் இறைச்சிக்கலாமா, வயசாயிடுச்சு எங்களுக்கு அப்படின்னு கேக்குறாங்க. நான் அதனால தான் எப்போதுமே நான் சொல்றது உண்டு, உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் பார்த்துக்கோங்க, உங்களுடைய சௌகரியம் என்னன்னு பார்த்துக்கோங்க, அதற்கு தகுந்த மாதிரி நீங்க குளிக்கிறீங்களா இல்ல முகம் கை கால் கழுவிட்டு பண்றீங்களா அப்படிங்கிறத தீர்மானம் பண்ணிக்கோங்க. ஆனா கண்டிப்பா பெரியவர்களுக்கு நாம் செய்யணும். அமாவாசை அன்று உங்களால வீட்டுக்கு ஒரு அந்தணரை அழைச்சிட்டு வந்து சின்னதா ஒரு வேள்வி பண்ணி பிண்டம் பிடிச்சு வச்சு தர்ப்பணம் கொடுக்க முடியும், அந்த அளவுக்கு வசதி இருக்கு அப்படின்னா பண்ணுங்க. எல்லாருக்கும் அது வாய்ப்பு இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. எளிமையான முறையை நான் முதல்ல உங்களுக்கு சொல்லிடுறேன். எள்ளு, கருப்பு எள்ளு பயன்படுத்திக்கணும். தண்ணீர் தர்ப கிடைச்சா வச்சுக்கோங்க, இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பதினாலு நாளும் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் இல்லை செய்யலைனாலும் அமாவாசை அன்னைக்கு காலையில உங்களுடைய முன்னோர்களை நினைச்சு, நான் என்னுடைய குடும்பம் என்னுடைய சந்ததியினர் இன்னைக்கு நாங்க எல்லாரும் நல்லா இருக்கிறோம்னா அதற்கு காரணம் நீங்க தான். உங்களுக்கு நான் ஏதாவது தவறு இழைத்திருந்தால், ஏதாவது அமாவாசையில இல்ல கும்பிட மறந்திருந்தா, இல்ல கும்பிடும் போது ஏதாவது சலிச்சுக்கிட்டே கும்பிட்டுருந்தேன்னா அதெல்லாத்தையும் மனசுல வச்சுக்காம என்னுடைய பிள்ளைகளும் என்னுடைய வம்சமும் தழைப்பதற்கு முன்னோர்களாகிய நீங்கள் அரணாக இருந்து எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அந்த எள்ளையும் தண்ணீரையும் இறைச்சிருங்க. இறைக்கிற போது அது உங்களுக்கு முளைக்காத இடமா இருக்கணும், இல்லைன்னா சிங்கிலேயே அதை திரும்ப கொண்டு போய் ஊத்திடலாம். இப்ப நான் படத்துல காட்டுற மாதிரி இந்த எள்ளும் தண்ணீரும் இறைத்து எளிமையாக வழிபாடு செய்யலாம். இது காலையில செய்ய வேண்டிய முதல் வழிபாடு. இந்த வழிபாட்டுக்கான நேரம் என்ன அப்படின்னா காலை சூரிய உதயத்திற்கு பிறகு ஆரம்பிக்கணும். மதியம் பன்னிரெண்டு மணி வரைக்கும் நாம செஞ்சுக்கலாம். ஏன்னா அமாவாசை அப்படிங்கிற நாள் முழுவதுமாகவே நமக்கு அமைஞ்சிருக்கு. நேரம் என்ன, தேதி என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு அடுத்து செய்ய வேண்டிய வழிபாடை பார்த்துக்கலாம். இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்னைக்கு நமக்கு இந்த ஆண்டு அமாவாசை வருது. அன்னைக்கு முழுவதும் நமக்கு அமாவாசை அமைஞ்சிருக்கு. காலையில ஆறு மணியிலிருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் நாம தர்ப்பணம் செஞ்சுக்கலாம். இலை போடுறதுக்கான நேரம் என்ன அப்படின்னா காலையில பதினோரு மணியிலிருந்து பதினொன்னு நாற்பத்தி அஞ்சு நிமிஷம் வரைக்கும் இலை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இலை போடணும்னா ஒன்னு முப்பதுல இருந்து ரெண்டு மணிக்குள்ள இலை போட்டு நாம படைச்சிக்கலாம். மாலையில தீபம் ஏற்றுவதற்கான நேரம் ஆறு மணிக்கு மேல தீபம் ஏற்றி வழிபாடு செய்து கொள்ளலாம். இப்ப நான் சொன்ன இந்த நேரம் அப்படிங்கறத அவங்கவுங்க நாட்டு நேரத்தை நீங்க கணக்கு வச்சுக்கோங்க. பொதுவாக முன்னோர்களை வழிபாடு பண்ணணும் அப்படின்னா சூரிய உதயத்திற்கு பிறகுதான் அதை நாம செய்யணும். நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. நாம தர்ப்பணம் கொடுக்கும் போது ஆதித்த பகவான் இருக்கணும். அவரை பார்த்துட்டு தான் நாம அந்த தர்ப்பணமும் கொடுக்கணும். நீங்க கோவில்ல போய் தர்ப்பணம் பண்ணீங்கன்னா கூட தர்ப்பணம் எல்லாம் முடிச்சுட்டு ஆதித்தனை பார்த்து, சூரியனை பார்த்து கும்பிட்டு நம்முடைய முன்னோர்களுக்கு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க அப்படின்னு அந்தணர்கள் நமக்கு சொல்லுவாங்க. அதனால கண்டிப்பா காலையில ஆறு மணிக்கு மேலதான் நாம இதை செய்யணும். காலையில எழுந்தது குளிங்க, குளிச்சுட்டு முதல்ல இதை செய்யுங்க. செஞ்சதுக்கு அப்புறம் வழக்கமா நீங்க கும்பிடக்கூடிய உங்களுடைய இறை வழிபாட்டை மேற்கொள்ளலாம். மேற்கொண்டுட்டு கோயிலுக்கு போக முடியுதுன்னா கோயில்ல போய் கொடுங்க. இல்லை ஏதாவது பெரிய தலங்களுக்கு போய், இப்ப ராமேஸ்வரம், திருச்செந்தூர் இந்த மாதிரி கடல் இருக்கக்கூடிய தலங்களுக்கு நாங்க போய் எப்போதும் வழிபாடு செய்யறது வழக்கம் அப்படின்னா உங்களுடைய வழக்கம் என்னவோ அதே செய்யுங்க. எளிமையாக செய்யக்கூடிய முறையையும் நான் சொல்லிட்டேன். அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி காலையில இதை முதல்ல செஞ்சிருங்க. அடுத்ததா நான் எப்போதும் சொல்ற மாதிரி அன்னதானம் பண்ணுங்க. காலையில இதை செஞ்சதுக்கு அப்புறம் ஒரு பத்து மணி பதினோரு மணிக்குள்ள யாராவது ஒரு ரெண்டு பேருக்காவது கண்டிப்பா சாப்பாடு வாங்கி கொடுங்க. இந்த அமாவாசை அன்னைக்கு நம்முடைய முன்னோர்கள் எந்த ரூபத்துல வேணாலும் நம்மளை வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்களாமா. அதனாலதான் யாரோ ஒரு ரெண்டு பேருக்கு உங்களால என்ன முடியுதோ, நான் எளிமையாக சாப்பாடு அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். சில பேர் வந்து துணிமணி வாங்கி கொடுக்கலாமான்னு கேக்குறீங்க, தாராளமா வாங்கி கொடுக்கலாம். அது உங்க உங்களுடைய வசதியை பொறுத்து. ஒரு ஐம்பது ரூபாய் நூறு ரூபாய்க்குள்ள வாங்கி கொடுக்குற மாதிரி தான் நான் ஒரு ரெண்டு பேருக்கு உணவு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்றேன். ஒரு நாலு இட்லி வாங்கி கொடுக்கலாம், இல்லை ஒரு பொங்கல் வாங்கி கொடுக்கலாம், பூரி வாங்கி கொடுக்கலாம். என்ன உங்களுக்கு கிடைக்குதோ அதை வாங்கி நீங்க ஒரு ரெண்டு பேருக்கு சாப்பாடு கொடுங்க. நாங்க வெளிநாட்டுல இருக்கிறோம்மா, எங்களுக்கு இதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிறவங்களுக்கு தான் எப்போதும் நான் சொல்ற மாதிரி ஒரு காக்காய்க்கோ புறாவுக்கோ ஏதோ ஒரு உயிரினத்துக்கு சாப்பாடு கொடுங்க. அன்னதானம் அப்படிங்கிறத அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பா எள்ளும் தண்ணீரும் இறைத்த பிறகு நம்முடைய முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டாவது, அடுத்து மூணாவது இலை போடுறது. இப்போ பெண்களை பத்தி நான் கண்டிப்பா பேசணும். பெண்கள் நிறைய பேருக்கு ரொம்ப ஆதங்கம் இருக்கு, எங்க அப்பா அம்மாக்கு எங்களால செய்யவே முடியல, நாங்க எள்ளும் தண்ணீரும் இறைக்க வேண்டாமா அப்படின்னு. எப்பவுமே பொம்பளை பிள்ளைங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, பெண் பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய அமாவாசை வழிபாடு அப்படின்னா இலை போட்டு வழிபாடு பண்றது, அதுக்கப்புறம் அன்னதானம் பண்றது, அவங்களுக்கு பதிலா வேற யாருக்காவது நம்ம ஏதாவது பொருட்கள் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி நீங்க செஞ்சீங்கன்னாலே உங்களுடைய பெற்றோர்கள் கண்டிப்பா உங்களை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இதுல நிறைய மருமகள் வேற கேக்குறீங்க, எங்க மாமனாருக்கு எங்க வீட்டுக்கார் செய்யவே மாட்டாருங்க, அவருக்கு இதுல எல்லாம் நம்பிக்கையே இல்லை, அப்ப நான் கொடுக்கலாமா, என் பையனை கொடுக்க சொல்லலாமா அப்படின்னு கேக்குறீங்க. மாமனார் மேல உங்களுக்கு இருக்கிற பாசம் எனக்கு புரியுது. ஆனா கணவர் உயிரோட இருக்கிற வரைக்கும் மனைவி கையில எள்ளும் தண்ணீரும் வைத்து இறைத்து வழிபாடு செய்யக்கூடாது அப்படிங்கிற நியதியை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால இந்த வழிபாட்டை நீங்க தாராளமா செய்யலாம். இப்ப இலை போடுறதுக்கு ஒரு நேரம் சொன்னேன் இல்லையா, அந்த நேரத்துல நீங்க வீட்டுல அவங்களுடைய படம் இருக்குன்னா அதை வச்சு இலை போடுங்க. அவங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குதோ அதெல்லாம் செஞ்சு வைங்க. ஒரு ரெண்டு பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. இல்ல வயதான முதியோர்கள் இருக்கிற இடத்துல கொண்டு போய் அவங்களுக்கு அன்னதானம் கொடுக்க முடியுமா, கொடுங்க. இந்த மாதிரி ஏதாவது வகையில நீங்க அவங்களுக்கு இந்த அமாவாசை வழிபாடு அப்படிங்கிறத செய்து கொள்ளலாம். இதை பெண்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. மாதவிடாய் காலமா இருக்குமா, நாங்க இதை செய்யலாமா அப்படின்னா பூஜை அறையில பண்ண போறது இல்லை, வெளியிலே ஹால்லே அவங்க படம் வச்சே நாம செய்து கொள்ளலாம். இந்த மாதிரி எளிமையான முறையில நாம கும்பிடுறோமே, இது பலன் தருமா அப்படின்னு கண்டிப்பா யோசிக்கவே யோசிக்காதீங்க. நிச்சயமாக இது நல்ல பலன்களை உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் பெற்றுத்தரும். அதனால இந்த மாதிரி மத்தியானம் இலை போட்டு வழிபாடு பண்ணிட்டீங்களா, இப்ப காலையிலிருந்து உபவாசமா இருக்கிறவங்க இலை போட்ட பிறகு விரதத்தை பூர்த்தி செய்து கொள்ளலாம். சில பேர் மாலையில தான் சாப்பிடுவாங்க. உங்க வழக்கம் என்னங்கிறத பார்த்துக்கோங்க. மாலையில செய்ய வேண்டிய ஒரு எளிமையான வழிபாடு, வீட்டுல ஒரு நல்லெண்ணெய் ஊத்தி சின்னதா ஒரு தீபம் ஏத்தி வைங்க. இதுல நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கு, எப்போதும் ஏத்துற தீபத்திலே ஏத்தணுமா, தனியா வைக்கணுமா? நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், தனியாவே ஒரு சின்ன அகல் விளக்கு வாங்கிக்கோங்க, ஒரு மண்ணு விளக்கு. அந்த மண்ணு விளக்குல சாதாரணமான பஞ்சு திரி போட்டு சுத்தமான நல்லெண்ணெய் விட்டு நீங்க முன்னோர்களை நினைச்சு இந்த தீபத்தை ஏத்தி வச்சீங்க அப்படின்னா அதுவே அவர்களுக்கு மோட்ச உலகத்திற்கு வழிகாட்டுதலாக அமையும். இந்த விளக்கை பூஜை ரூம்ல தான் வைக்கணுமா, வெளியில வைக்கணுமா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கு. உங்களுடைய முன்னோர்களை நினைச்சு நீங்க இதை பூஜை ரூம்லயே ஏத்தலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இல்ல அவங்க படம் நாங்க வெளியில வச்சிருக்கிறோம் அப்படின்னா அந்த படத்துக்கு முன்னாடியும் நீங்க வச்சு ஏத்தலாம், எந்த தவறும் கிடையாது. உங்களுக்கு எது சௌகரியமோ அந்த இடத்துல இந்த தீபத்தை ஏத்திக்கலாம். வாய்ப்பு இருக்கிறவங்க மாலையில கோவில்ல போய் கோவில்லையும் ஒரு நல்லெண்ணெய் தீபம் போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா அதுவும் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இப்ப அமாவாசை அன்னைக்கு செய்ய வேண்டிய விஷயமாக நான் உங்களுக்கு நாலு விஷயம் சொல்லியிருக்கேன். முதல்ல காலையில எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபாடு செய்யணும், முதல் விஷயம். ரெண்டாவது அன்னதானம் பண்ணணும். மூணாவது மதியம் இலை போட்டு வழிபாடு பண்ணணும். நாலாவது மாலையில தீபம் ஏற்றணும். இது எளிமை தானே. இதை விட நம்மளை பெத்தவங்களுக்கும் நம்முடைய முன்னோர்களுக்கும் எளிமையா வேற என்ன நம்மளால செய்ய முடியும்? அதனால உங்களுக்கு இதுல எதெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அது எல்லாத்தையும் கண்டிப்பா செய்யுங்க. ஒரு எள்ளும் தண்ணீரும் இறைக்கிறதுல எந்த நேரமும் நமக்கு வீணாக போறது இல்லை. பெற்றவர்களுக்காக இதை கூட நாம செய்யல அப்படின்னா மற்றவர்களுக்காக நம்ம என்ன செஞ்சிட போறோம்? அதனால நம்முடைய குடும்பம் நல்லா இருக்கணும். நிறைய தோஷங்கள்ல மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்படுறோம். கல்யாணம் ஆகல, குழந்தை பேரு கிடைக்கல, ஏதோ சாபம் சாபம் சாபம்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாம் நிறைய புலம்புறவங்க இந்த வழிபாட்டை ஸ்ரத்தையா பக்தியா செஞ்சு பாருங்க. வழிபாட்டை கடமையா தயவு செஞ்சு செய்யவே செய்யாதீங்க. அதுக்கு நம்ம சும்மாவே இருந்துடலாம். வழிபாடு செய்கின்ற போது உண்மையான அன்போடு உண்மையான பக்தியோடு அந்த பெரியவங்க நமக்காக செலவழித்த அந்த நேரத்தை, நமக்காக அவங்க பட்ட பாட்டை, இதெல்லாம் கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்து மனசார அவங்களுக்கு நாம இந்த ஒரு சின்ன விஷயத்தை செய்யும் போது அவங்க ரொம்பவே மனம் குளிர்வாங்க, ரொம்பவே நம்ம மேல சந்தோஷப்படுவாங்க. அவங்க சந்தோஷப்பட்டாங்கன்னா எப்பேற்பட்ட தோஷங்களா இருந்தாலும் அதை நம்மளை விட்டு நீங்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதனால நம்முடைய பெரியோர்களை நினைத்து செய்யக்கூடிய இந்த மகாலய பட்ச அமாவாசையை அவரவர்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்து இறைவனையும் வழிபாடு செய்து முன்னோர்களினுடைய அருளாசையும் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டு மகிழ்கிறேன். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.